ஹலோ ஹாய், உங்கள் தேவி பவிக்குட்டி சேனல். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா செல்லியம்மன் கும்பாபிஷேகம் தாங்க. அது எந்த ஊரில் இருக்குன்னா நல்லாட்டூர் கிராமம், திருத்தணி வட்டம், திருவள்ளூர் மாவட்டம்ங்க. இந்த கோயிலில் ஒரு விசேஷம் என்னடான்னா 7 சப்த கன்னிகள் இருக்காங்க. இது பழைய காலத்துலேருந்தே இருக்குங்க, யாருக்குமே தெரியல இந்த கோயில் இருக்கிற விஷயமே. அப்புறம் ஒருத்தர் அதே சோமரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் அவங்க அட்வொகேட்டாக இருக்காங்க. அவங்க மூலிமா அந்த கோயிலுடைய சிலைகளெல்லாம் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது 7 சப்த கன்னிகள் இருக்காங்க. அதில் ஒன்று எனக்கு பிடிச்ச வராகி அம்மன் இருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சுங்க. அம்மா அவங்க கும்பாபிஷேகம் வான்னு சொன்ன உடனே நான் ரேராக போக மாட்டேன் அம்மா அவங்க ஊருக்கு, ஆனாலும் போகணும்னு தோணுச்சு. உடனே அங்கே வராகி அம்மன் இருக்காங்கன்னு நான் கிளம்பிட்டேன். உங்களுக்கு நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேங்க வீடியோ. இந்த வீடியோ பாருங்கள். Please watch, subscribe, like and share please.